Welcome to Flavourful Time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பண்ண போகிறோம். நம்ம எல்லாம் வந்து உருளைக்கிழங்குல ஈஸியாக நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி அப்படியே தோல் எடுக்காமல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் குறுக்க கட் பண்ணிவிட்டு அப்படியே நீள நீளமாக கட் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடுங்க. இந்த மாதிரி பெருசாக ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாகவே உங்களுக்கு குக் ஆகிடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நல்லா இப்படி எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு அப்புறமா இதில் கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே போட்டுடுங்க. போட்டு விட்டுட்டு நல்லா பரட்டி விடுங்க. மஞ்சத்தூளும் உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஓரளவுக்கு சிம்லேயே வச்சுட்டு நல்லா குக்காக விடுங்க. இப்போ இது ஒரு சிம்பிளான ஒரு மசாலா தாங்க தயாரிக்க போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு பச்சை மிளகாயும் இப்படி உடச்சி போட்டுடுங்க. நல்லா மசிஞ்சிரும். போட்டுட்டு இதில் வந்து பூண்டு வந்து தோலோடையே போட்டுக்கோங்க. தோல் ஒன்றும் எடுக்க தேவையில்லை. இதை அப்படியே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரொம்ப நைஸாக இல்லாமல் ரசத்துக்கு நுணுக்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க நல்லா பிரட்டி விடுங்க. ஓரளவுக்கு பாதிக்கு மேலே நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த டைமில் போடும்போது கருவேப்பிலை வாசனை நல்லா இருக்குங்க. முன்னாடியே போட்டானாக்கா ஒரு மாதிரி கலர் மாறிடும், கருகிடும் கூட. இந்த டைமில் போடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு விழுதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா பிரட்டி விடுங்க. முக்கால்வாசி வெந்த பிறகே இதை போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிரட்டி விட்டு குக்கானால் போதுங்க. அவ்வளோ வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறும் ரச சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.